Hello everyone, welcome back to my channel. ஈஸியான ஒரு வழியில் வந்து குடவட்டு ஸ்கர்ட்டுகளின் கீழ் லைன் இருக்குதானே, hemline, அதை எப்படி மடித்து சுருக்கம் இல்லாமல் தைக்கிறதுன்னு சொல்லித்தான் உங்களுக்கு நான் தைக்கக்குள்ள இந்த வீடியோ வந்து எடுத்து போட்டிருக்கிறேன். குடவட்டு ஸ்கர்ட் மற்றது இந்த லெஹங்கா ஸ்கர்ட்டுகளுக்கு வந்து hemline கீழே இருக்கிறத வந்து மடித்து தைக்கிறதுக்கு வளமையாக வந்து ஒரு மடிப்பிலேயே சில பேர் வந்து இந்த மாதிரி மடித்து தைப்பினம். அப்படி தைக்காம இதை வந்து காலிஞ்சி இப்படி மடித்து இந்த காலிஞ்சின்ற இந்த இடத்துல வந்து காலிஞ்சியை விட கொஞ்சம் கூட எடுக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விடுற அளவு அது உங்களோட விருப்பம். அரை இஞ்சியும் எடுக்கலாம், இல்லை காலிஞ்சியும் எடுக்கலாம். எடுத்துட்டு நாங்கள் அந்த தையலை வந்து இந்த இடத்துல விழுகிற மாதிரி நாங்கள் வந்து தைக்க வேணும். நுனியாக தையல் வர்ற மாதிரி தைக்க வேணும். வளம மாதிரி இந்த இடத்துல தைக்காம இங்கே தைச்சிட்டு அடுத்த மடிப்பை மடித்து தைச்சோம்னு சொன்னால் நல்லா நீட்டாக கீழே வரும். இந்த மாதிரி தைக்க வேணும். இப்போ நாங்கள் தைச்சிருக்கிறத பார்த்தா இந்த மாதிரி இந்த இடத்துல தைச்சிருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஒரு காலிஞ்சி மடித்து இந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து இதை அப்படியே மடித்து இன்னொரு தையல் நாங்கள் போடலாம். அதை தைக்கக்குள்ளே பாருங்க. குடவட்டு ஸ்கர்ட், குடவட்டு சட்டை, மற்றது அனார்கலி லெஹங்கா ஸ்கர்ட், அதுகளுக்கு எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னு சொன்னால் கீழே வந்து சுருளாமல் நல்லா நீட்டாக நிற்கும். முதல் ஒரு மடிப்பு மடித்து அதுண்ட நாங்கள் தைச்சு இப்போ நாங்கள் முதலாவது மடிப்பு வந்து தைச்சு முடியுது. அதுக்கு பிறகு ரெண்டாவது மடிப்பு திருப்பி தைக்க போகிறோம். ஒரே நேருக்கு தைச்சு போட்டு அதுக்கு பிறகு ரெண்டாவது மடிப்பை அப்படி மடித்து தைக்கலாம். இதை விட உங்களுக்கு மெல்லிசா இன்னும் மெல்லிசா வந்து இந்த மடிப்பு வரணும்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே தைச்சு வச்சிருக்கிறதுல இதில் நிறையவா இருக்கும். அதை வந்து நாங்கள் இப்படி கட் பண்ணிட்டும் தைக்கலாம். இப்படி கட் பண்ணி தைச்சா என்னன்னு சொன்னால் நிறைய நேரம் உங்களுக்கு எடுக்கும் இதுக்கு. அதால் இப்படி கட் பண்ணாமல் சில வேளை நீங்கள் கீழே வந்து மடித்து தைக்கிறீங்க. அப்படி மடித்து தைக்கக்குள்ள இந்த இடத்துல கொஞ்சம் மெல்லிசா ஃபஸ்ட்டாக தைக்கிற ஆக்கலன்னு சொன்னால் இந்த இடத்துல கொஞ்சம் மெல்லிசா தைச்சு கொண்டு வந்து அதுக்கு பிறகு இப்படி கூடவா தைச்சிட்டீங்கண்டா இந்த கூடவா தைச்ச இடத்துல மட்டும் கொஞ்சம் வெட்டி ஷேப் பண்ணி இந்த மாதிரி மடிக்கலாம். இல்லையண்டா மெல்லிசா இந்த அளவுக்கு நான் வந்து இப்போ தைக்க போகிறது இந்த அளவுக்கு இப்படி தைக்க போகிறேன். இப்போ இதை விட மெல்லிசா தைக்கணும்னா அப்படி வெட்டிட்டும் இந்த மாதிரி மடித்தா இன்னும் மெல்லிசா வந்து இந்த hemline நீட்டாக தைக்கலாம். நான் வந்து அகலமாக தைக்க போகிறேன். அதால் வந்து இப்படி அகலமாயே மடிக்கிறேன்.
இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற துண்டு வந்து வெளியில் வராமல் அதை மூடித்தான் இப்படி தைக்கிறோம். இப்படி இப்படி மடிக்கக்கூடாது, இந்த மாதிரி மடிக்கக்கூடாது, இது இப்படி தெரிகிற மாதிரி மடிக்கக்கூடாது. இதை மூடித்தான் நாங்கள் மடிக்க வேணும். மற்றது முதல் தைக்கக்குள்ளே வந்து இவ்விடத்தில் தைக்காமல் இங்கே நுனியிலையா தைக்க வேணும். இவளாம் தான் இப்படி நீங்கள் ட்ரை பண்ணீங்களன்னு சொன்னால் உங்களுக்கும் நீட்டாக குடவட்டு ஸ்கர்ட்டின் கீழான் வந்து தைக்கலாம். வச்சு கொண்டு வரைக்குள்ள இந்த ரெண்டும் பொருத்தின இடம் இருக்குதானே, அது அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டு தைச்சா அந்த இடமும் வந்து நீட்டாக வரும். இவ்விடத்துல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை கொஞ்சம் கட் பண்ணிட்டு மடித்தோம்னு சொன்னால் அந்த இடம் இன்னும் நீட்டாக வரும். இப்போ பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். இடத்துல வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்ததை வெட்டினாங்க. நார்மலாக எங்களோட தையல் வந்து இந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். கீழே ஃபுல்லாகவே எந்த இடத்துலையுமே சுருக்கு இல்லாமல், எந்த சுருக்கும் இல்லாமல் இருக்குது. நீங்கள் வெளிப்பக்கத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்கர்ட்டின் உள்பக்கத்தில் வச்சிருக்கிற லைனிங் துணி தான் இது. இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி தைக்கல. இது வந்து ஒருக்கா மடித்து ரெண்டாந்தரம் மடித்து அடித்ததால் நல்லா நீட்டாக இருக்குது. அதே இந்த லைனிங் துணியை வந்து ஒருக்கா மட்டும்தான் அப்படி ஒரே நடியாக இப்படி துணியன்னு சொன்னால் இப்படி ஒரு மடிப்பு இப்படி சேர்த்து ஒரே நடியாக தைச்சதால் அது வந்து இந்த மாதிரி தான் வரும். இப்படி சுருக்கம் இருக்கிற மாதிரி வரும். இது வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே வைக்கிற துணின்றதால நான் வந்து இப்படி தைச்சேன். நான் அதே வெளிக்கு இப்படி தைச்சா அது வந்து வடிவு இருக்காது. இது உள்ளுக்குள்ளே லைனிங்குக்கு தானே. வெளியான் துணியில் அந்த மாதிரி பிள்ளை இருந்துச்சுதுன்னு சொன்னால் எங்களோட தையல் பார்க்கக்குள்ள அவ்வளோ நீட்டாக இருக்காது. இப்படி நாங்கள் தைச்சோம்னு சொன்னால் நல்லா நீட்டாக இருக்கும். தைச்சு முடிச்ச பிறகு பார்க்கக்குள்ள வெளிப்பக்கம் வந்து இப்படி இருக்கும். இந்த மாதிரி உள்பக்கம் வந்து இப்படி இருக்கும். உள்பக்கத்தில் ரெண்டு தையல் விழுந்த மாதிரி இருக்கும். வெளியில் வந்து ஒரு தையல் தான் தெரியும். இது வந்து ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் ஈஸியான வழியில் எப்படி அதை வந்து நீட்டாக தைக்கலாம்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு தைச்சு தையலை வந்து நாங்கள் தைக்கக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீட்டாக செய்தால் தான் அது பார்க்கக்குள்ள அழகாக இருக்கும் உடுப்பு. அதில் ஆர்வம் இருக்கிறார்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.